வணக்கம். நான் பேராசிரியர் கு ஞானசம்பந்தன். என்னுடைய இனிய நண்பரும் அன்பு தம்பியுமான திரு சவால் ராமன் அவர்கள், அவர்களை நான் ஜெயா டிவியின் சவால் நிகழ்ச்சியில் பணியாற்றிக் கொண்டிருந்த போதே அறிவேன். பல்லாண்டு கால நண்பர், பல முதல்வர்களால் பாராட்டை பெற்றவர், பொதுநல தொண்டு செய்பவர், தனியாக அரசியல் கட்சிகள் என்று இல்லாமல் அத்தனை பேருக்கும் உதவக்கூடிய மாண்புடையவர். இவருக்கு தனித்தகுதி என்று சொன்னால் மிகச்சிறந்த நடன கலைஞர். இவரை செல்லமாக ஜூனியர் பிரபுதேவா என்றே நாங்கள் அழைப்போம். சென்னையினுடைய புகழ்மிக்க கல்வி நிலையங்களில் ஒன்றான வேலம்மாள் கல்வி நிலையங்களுடைய அத்தனை கலை நிகழ்ச்சிகளும் மற்ற பள்ளிகள் கல்லூரிகள் என்று அனைத்திலும் தன்னுடைய சிறப்பான நடனத்தால் செயல்பாடுகளால் பெருமை பெற்றவர். இத்தகைய பெருமை மிகுந்த அன்பு தம்பி சவால் ராமன் அவர்களோடு நான் பணியாற்றுவதை ஒரு மகிழ்வான தருணமாக கருதுகிறேன். தொடரட்டும் அவர் பணி. அவருக்கு இன்னும் சாதிக்க வேண்டிய செயல்கள் காத்திருக்கின்றன. அவர் சாதிப்பார் என்ற நம்பிக்கையும் நமக்கு உண்டு. அவரால் பலன் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை எழுத்தில் அடங்காது. அத்தகைய பெருமை மிகுந்த அவரை நாம் பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.